ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். வெள்ளிக்கிழமை தாயார் ஆண்டாள் ஊஞ்சல் ஏழி இருக்கா. உங்களை மாதிரியே சேவிக்கிற பாக்கியத்தை ஆண்டாள் எனக்கு கொடுத்தா. முன்னழகு பின்னழகு சேவிக்கிறோம். நாளைக்கு 20ஆம் தேதி திருப்பல்லாண்டு தொடக்கம். பச்சை பராத்திர வைபவம் வேதப்பிராம்பட்டர் ஆற்று வாசலில் நடக்கும். ஆண்டாளும் மன்னாரும் கம்பீரமாக தன் பிறந்தாத்துக்கு ஏழ்றா. வாசலில் பச்சை காய்கறி எல்லாம் பரத்தி இருக்கும். பச்சை பரத்தல் கண்டருளி மணிப்பரப்பு தேங்காய் அம்சி பண்ணி திருப்பல்லாண்டு தொடக்கம் ஆகும். அரையர் சுவாமி திருப்பல்லாண்டு தொடங்கி வைக்க அத்தியன உற்சவம் ஆரம்பிக்கிறது அவசியம் எல்லாரும் அனுபவிக்கணும். வடபத்ரசாயி சன்னதி பிரகாரத்தில் இருக்கிற ஆஞ்சநேயருக்கு பூச்சட்டை நாளைக்கு அவருக்கும் ஆஞ்சநேய அனுமத் ஜெயந்தி ரொம்ப விமர்சையாக நடக்கும். நாள் ஃபுல்லாக கோலாகல கொண்டாட்டம் திருப்பூரநந்தவனத்துலேயும் கீழே ஆஞ்சநேயர் சன்னதியிலையும் நடக்கும். அவசியம் அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். இன்னைக்கு நாடகசாலை திருவேங்கடமுடையான் வந்து ஆஞ்சநேயர் வந்து அனுமத் ஜெயந்தி கொண்டாடிண்டார். திரளான பக்தர்கள் புடைசூழ ஆஞ்சநேயர் அனுமத் ஜெயந்தி கொண்டாடிண்டார். அனுபவிப்போம்.
ரொம்ப க்ளோஸ்
அமைதியா இருங்கம்மா, நல்லா இருப்பேன்.
இந்த வரிசையா நின்னுங்க அப்படியே.
கோவிந்த கோவிந்த கோபால கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா நவநீத கோபால கிருஷ்ணா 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 கோவிந்த கிருஷ்ணா கோவிந்த கோவிந்த கோபால கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா கோபால கிருஷ்ணா.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம
ராஜகோபாலன்.
வருவாங்க, வெயிட் பண்ணுங்க.
ஸ்ரீ வானரராஜ பூர்ண கிருபா திவ்யநாமாவலி ஓம் ஸ்ரீமதே ஆஞ்சநேயாய நமः. ஓம் மகாவீராய நமः. ஓம் ஹனுமதே நமः. ஓம் மாருதாத்மஜாய நமः. தத்வஜான பிரதாயகாய நமः. ஓம் சீதா தேவி முத்ரா பிரதாயகாய நமः. அசோகமணிகா க்ஷேத்ரே நமः. ஓம் சர்வமாயா விமோச்சனாய நமः. சர்வபந்த விமோக்னே நமः. ஓம் ரக்ஷோபிகராய நமः. ஓம் ரக்ஷோபிகராய நமः. ஓம் சகடாசுரவர்தனாய நமः. ஹரிவர்க்கடவர்க்கடாய நமः. ஓம் தாந்தாய நமः. ஓம் சரணத்ராணதத்பராய நமः. ஓம் பாலிப்ரதனாய நமः. ஓம் வாக்மே நமः. சக்ரோதாய நமः. ஓம் பிதாமித்ராய நமः. ஓம் மனோஜவாய நமः. ஓம் பாரிஜாதமூலத்தாய நமः. ஓம் சர்வமந்திரஸ்வரூபிணே நமः. சர்வயந்திராத்மகாய நமः. ஓம் கபீஸ்வராய நமः. ஓம் மகாகாயாய நமः. சர்வலோகஹராய நமः. ஓம் பிரபவே நமः. ஓம் சர்வவித்யா சம்பத்காய நமः. கபிஷேனாநாயகாய நமः. ஓம் பௌச்சதுராய நமः. ஓம் குமாரபிரம்மச்சாரிணே நமः. ஓம் ராஜபிரம்மச்சாரிணே நமः. மகாராவணமர்தனாய நமः. ஓம் ஸ்படிகாபாய நமः. ஓம் வாகிதீஷாய நமः. நவவியாக்கிருதமண்டிதாய நமः. ஓம் சீதா சோகநிவாரணாய நமः. ஓம் அஞ்சனா கர்ப்பசம்பூதாய மாம் பாலாகிருஷ்ணாய நமः. விவிக்தாத்ரே நமः. ஓம் மகாராவணமர்தனாய நமः. ஓம் ஸ்படிகாபாய மாம் வாகிதீஷாய நமः. ஜாம்பவத் பிரீதிவர்தனாய நமः. ஓம் ஸ்ரீ சீதா சமேத ஸ்ரீ ராமபாதா சேவா துரந்தராய நமः. ஓம் ஸ்ரீ வீராஞ்சநேய சுவாமினே நமः. ஸ்ரீ வானரராஜ சிம்ம சுவாமினே நமः. ஓம் ஸ்ரீ பக்தாஞ்சநேய சுவாமினே நமோ நமः. நானாவித பரிமளபத்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. பக்தா விவித பலப்பிரத சுவாமினே நமோ நமः. ஓம்
வித்மஹே வாயுபுத்ராய தீமஹே தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத்.
மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுख्यं ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோ தைரியம் நிர்பயத்வமரோகதாம் அசாத்தியம் வாக்படுத்வம் ச ஹனுமது ஸ்மரணாத் பவேத்.
கற்பூரநீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
சூடாமதேன பரிகிருத்ய ஜகோத்தரீயம் நானாபுரத்துஜனகைரதிவாசிதர்லாம் ராஜேன அரங்கமதிரேர்கர்த்திகோதே சௌபாகிய சம்பதபிஷேக மகாதிகாரம்.
ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமினः அனுகிரக பிரசாத.
பிரசாத
நாளைக்கு திருப்பல்லாண்டு தொடக்கம், மறந்துடாதீங்க. கருட சேவை வடபத்ரசாயி கருடனில் ஏழை பெரியாழ்வார் சுவாமி அன்னவாகனத்தில் வர மாடவீதி மட்டும்தான் இருக்கும். மாடவீதி கந்தாட வீதி. ஸோ ரத வீதி வருவார், சேவிச்சுக்கலாம்னு நினைக்காதீங்கோ, கட்டாயம் கிடையாது. திருவேங்கடமுடையான் சன்னதி கருடாழ்வார் இவர். இது கமலா மாமியோட டிராயிங். கமலா மாமி நமக்கு புதுசு இல்லை, ஒரு 2 வருஷம் முன்னாடியே விதவிதமான சரித்திரங்களோட அனுபவித்தோம். இந்த வருஷம் ரெண்டாம் திருநாளைக்கு பிருகு மகரிஷியை வந்து மாமி வரைஞ்சிருக்கா. டெய்லி ஒன்று இருக்கிற பாட்டில் போகிறோன்னு நம்ம நினைக்கும்போது மாமி விதவிதமாக அனுபவிக்கிறா, எல்லாரையும் அனுபவிக்க வைக்கிறா. கூடியிருந்த குளிர்ந்தேலோ ரெம்பாவாய் மாதிரி ஒவ்வொரு தீமாக எடுத்துக்கிறா. இந்த வருஷம் முனிவர்களோட எடுத்துட்டு இருக்கா. மூணாவது நாள் வசிஷ்ட முனிவரோடது. எப்படி அவர் ஜெகத்தை தன்னோட எண்ணில்லாத குணங்களால் எப்படி உலக இது பண்ணார், எப்படி மகரிஷியாக இருந்தாருங்கிறதும், அவரோட பத்னியும் பக்கத்தில் அருந்ததியார் பக்கத்தில் இருக்கா. ரொம்ப தெளிவாக, அதாவது அவளோட சரித்திரம் எதுவுமே தெரியாதவாளுக்கு கூட அழகாக புரிகிற மாதிரி கொடுத்துருக்கா. அடுத்த நாள் என்ன இருக்குது? அடுத்தது விஸ்வாமித்திரர் வரார். அவர் எப்படி தன்னோட கௌசிகனாக இருந்து தன்னோட இதை அடையணுங்கிறதுக்காக என்னென்ன தவங்கள் பண்ணார், எவ்வளோ கஷ்டப்பட்டார். நடுவில் திருசங்கு சொர்க்கம் அமைச்சதுலேருந்து மாமி வந்து தெள்ள தெளிவாக காட்டியிருக்கா. கூடியிருந்து குளிர்ந்த ஒலேரம்பாவாயின்னு நம்ம எல்லாரும் அனுபவிக்கணும்னு கொடுத்துருக்கா. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மேலும் மேலும் மாமியோட பணி நடக்கணும்னு ஆண்டாளை பிரார்த்திச்சுக்கிறோம். மறக்காதீங்க, நாளைக்கு பச்சைப்பரத்திர வைபவம் திருப்பல்லாண்டு தொடக்கம் அவசியம்.